திறன் கல்வி காணொளி. காணொளி வழி கல்வி கற்போம்.
திறன் கல்வி காணொளிகள். நான்கு நிமிடத்தில் ஒரு பாடம். கற்றலின் கேட்டல் நன்று. உங்கள் ஆர்வத்தை தேவையை நாங்கள் புரிந்து கொள்ள குழுசேர், விரும்பு, பகிர், சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஒரு முறை படி, பலமுறை கேள், வெற்றி உறுதி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு பாடம் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பாடநூலின்படி மொத்தமுள்ள முப்பத்தி ஆறு பாடங்களில் ஏழாவது பாடம் பரிபாடல் கீரந்தையார். அனைத்து பாடங்களையும் அறிய எங்கள் முந்தைய காணொளிகளை காணுங்கள். முக்கிய கற்றல் வினாக்கள் பாடம் முழுமைக்கான வினாக்கள் இவை. பரிபாடல் எவ்வகை தொகுப்பு நூல்? பரிபாடல் சங்க இலக்கிய நூல். பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இரண்டும் சரி. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கிய நூல்கள் என வழங்கப்படுவதால் இரண்டும் சரி. பரிபாடலின் சிறப்பு எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? பரிபாடலுக்கு கொடுக்கப்பட்ட அடைமொழி என்ன? ஓங்கு பரிபாடல். நல்ல குறுந்தொகை, ஓங்கு பரிபாடல், ஒத்த பதிற்றுப்பத்து, கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்பது எட்டு தொகை நூல்களில் உள்ள அடைமொழிகள் ஆகும். பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருந்ததாக உரையாசிரியர்கள் பதிவு செய்துள்ளனர்? எழுபது பாடல்கள். தற்போது கிடைப்பவை எத்தனை? இருபத்தி நான்கு பாடல்கள் தற்போது கிடைக்கின்றன. பாடப்பகுதியில் உள்ள பரிபாடலின் ஆசிரியர் யார்? கீரந்தையார். திருமாலைப் பற்றி பரிபாடலின் இரண்டாவது பாடலை பாடியவர். கீரன் தந்தை எனப் பொருள்படும் பெயராகும். அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் சிறியாகப் பெரியோன் தெரியின் என்ற பிரபஞ்ச அறிவியலை எழுதியவர் யார்? இடம்பெற்ற புத்தகத்தின் பெயர் என்ன? எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது? எழுதியவர் மணிவாசகர். இடம்பெற்ற நூல் திருவாசகம். ஆயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட பாடலாகும். பால்வீதியை பற்றி கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் யார்? எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? வானியல் வல்லுநர் எட்வின் ஹபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் இது பற்றி குறிப்புகள் உள்ளன. உலகம் உருவான பெருவெடிப்பு கொள்கையை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூறிய நூல் எது? கூறிய ஆசிரியர் யார்? நூல் பரிபாடல். ஆசிரியர் கீரந்தையார். காற்று, நீர், நெருப்பு என்பது ஒவ்வொரு யுகமாக தோன்றியது என்பது கீரந்தையாரின் பாடல். பரிபாடலின் அடியில் உள்ள விசும்பின் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பன எவை? வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. சொற்பொருள் தருக. விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, தண்பயல் குளிர்ந்த மழை, ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த, பீடு சிறப்பு, ஈண்டி செறிந்து திரண்ட. செந்தீச் சுடரிய ஊழியும் பனியொடு தண்பயல் தழைஇய ஊழியும் இவ்வரிகள் குறிப்பிடுவன என்ன? நெருப்பு பந்து போல புவி இருந்த காலத்தையும் பிறகு குளிரும்படி மழை பொழிந்த காலத்தையும் இவ்வரிகள் குறிப்பிடுகின்றன. ஊழி என்றால் யுகம், ஊழ் என்பது முறை. ஊழ் ஊழ் இலக்கணக் குறிப்பு அடுக்குத் தொடர். பொருள் வெளிப்படும் வண்ணம் இரண்டு முறை சொற்கள் அடுக்கி வந்தால் அடுக்குத் தொடர். சலசல என்பது போன்று சொற்கள் பிரித்தால் பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டைக் கிளவி என வழங்கப்படும்.
வளர்வானம் இலக்கணக் குறிப்பு தருக. வினைத்தொகை. மூன்று காலங்களும் மறைந்து வருவது வினைத்தொகை எனப்படும். அனைவரும் அறிந்த சான்றாக ஊறுகாய். நேற்று ஊறிய காய், இன்று ஊறுகின்ற காய், நாளை ஊறும் காய். மூன்று காலங்களையும் குறிப்பதால் இது வினைத்தொகையாயிற்று. வாரா இலக்கணக் குறிப்பு தருக. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இறுதி எழுத்து கெட்டு எதிர்மறை பொருள் தருவதை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்று வழங்குவர். இறுதி எழுத்து ஆ நெடில். செந்தி இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. பண்புச் சொல் பெற்று மைவிகுதி மறைந்து வருவது பண்புத்தொகை. இளங்கமுகு, வெண்குடை, செங்கோல் போன்றவை பண்புத்தொகை. பெருவெடிப்புக் கொள்கையை மேற்குலகம் அறிவதற்கு முன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அறிந்தவர்கள் யார்? தமிழர்கள். உலகம் எவ்வாறு உருவானதென பரிபாடல் கூறுகிறது? வான், காற்று, தீ, நீர், நெருப்பு என ஐம்பூதங்களால் உருவானது. நன்றி. நான்கே நிமிடத்தில் ஒரு பாடம் முடிந்தது. பத்தாம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாவிடை தேவைப்படுபவர் கருத்துப்பட்டியில் பதிவு செய்தால் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். திறன் கல்விக் காணொளியை விரும்பு, குழு சேர், பலரும் பயன்பெற பகிர்தல் வேண்டும். Subscribe, like and share. நன்றி.